தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளுக்கு கட்சி பதவி வழங்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாள் ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், சமூக ஆர்வலர். நாம் தமிழர் கட்சியில் சிறிது காலம் பயணித்தவர். அவருடைய பேச்சு தமிழ் மக்களை மிகவும் கவர்ந்தது. அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர் என்று தான் சொல்லலாம். எப்படி என்றால், நாம் தமிழர் கட்சியை ஆதாயத்துக்காக பயன்படுத்திவிட்டு கட்சியிலிருந்து விலகிவிட்டார். நாம் தமிழர் கட்சியை அமைத்து கொடுத்த மேடையின் மூலமாக தமிழகம் முழுவதும் மேடைகளில் பேசி பிரபலமானார். பிரபலமான பின் நாம் தமிழர் கட்சியை கிள்ளுக்கீரை போன்று தூக்கி எறிந்துவிட்டு அவர் தனியாக அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நமக்கு கிடைத்த தகவல், தமிழக வெற்றி கழகத்தில் அவருக்கு கட்சி பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது மகளிர் அணி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தின் மகளிரணி செயலாளராக காளியம்மாள் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆதவ் அர்ஜுனா இதற்கான முயற்சிகள் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் காளியம்மாளுக்கு நம்பிக்கை ஊட்டி அவரை கட்சியில் இணைத்து அவருக்கு கட்சி பதவி வாங்கி கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. காளியம்மாள் பணி சிறக்க வாழ்த்துவோம். எங்கிருந்தாலும் தங்கை காளியம்மாள் வாழ்க.